Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான நம்மளோட பாரம்பரியமான athirasam recipe எப்படி செய்யுதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில், அதே சமயம் ட்ரெடிஷ்னலாக அந்த காலத்துலலாம் நம்ம வீட்டில் எப்படி ட்ரெடிஷ்னலாக இந்த அதிரசம் செய்வாங்களோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நம்ம அதிரசம் செய்ய போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான நல்ல டேஸ்டியான இந்த அதிரசம் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் பிக் குவான்டிட்டி தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு வந்து கொஞ்சமான அளவில் இந்த அதிரசம் செய்யணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற அளவுகள் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து டிவைட் பண்ணி உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு கிலோ அளவுக்கு பச்சரிசி, நம்ம ஏதாவது ஒரு பச்சரிசி எடுத்துக்கலாம். ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியாக இருந்தால் கூட தாராளமாக நம்ம வந்து இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த அரிசியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு டைமுக்கு நல்லா அலசிடணும். அலசிட்டு அப்படியே ஊற வச்சிடணும். இப்போ அதே மாதிரி இந்த பச்சரிசியை வந்து நம்ம ரொம்ப நேரத்துக்கு தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது. அதிரசம் செய்கிறதுக்கு அதிகபட்சம் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சாலே போதுமானதாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஊற வைக்கவும் கூடாது ட்ரெடிஷ்னலான மெத்தடில். இப்போ ஊற வச்ச அரிசியை ஒரு வடிகட்டியில் சேர்த்து அது அப்படியே அந்த தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகட்டும்னு சொல்லி வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் வடியட்டும். நம்ம வந்து துணியிலலாம் சேர்க்கக்கூடாது. துணியிலலாம் போட்டு சுத்தமாக அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து போகட்டும்னு சொல்லி நம்ம வந்து காய விடக்கூடாது. ஜஸ்ட் நம்ம வடிகட்டியில் சேர்த்தோம்னா அதுலேருந்து தண்ணி எக்ஸஸாக இருக்க தண்ணியெல்லாம் இறங்கிடும். இறங்குனதுக்கு அப்புறமா நம்ம அந்த அரிசியை எடுத்து உடனடியாக நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை தண்ணி சேர்த்துலாம் அரைக்கக்கூடாது. அதை அப்படியே வெறுமனே அரைச்சி எடுத்துக்கணும் பவுடர் ஃபார்முக்கு. இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டால் இந்த மாவை மாவு சலிக்கிற சல்லடையில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து மேக்ஸிமம் ஈரமாக இருக்கும். அதனால வந்து நம்ம இந்த சல்லடையில் சேர்த்தாலும் கூட உடனே நமக்கு சலிக்கிறதுக்கு ஈஸியாக வராது. அதனால நம்ம கையால் வந்து இந்த மாதிரி தள்ளி விட்டு, அப்படி இல்லாட்டி ஒரு கரண்டியை பயன்படுத்தி தள்ளி விட்டுட்டே இருந்தோம்னா அழகாக ஈஸியாக கொஞ்சம் அந்த மாவெல்லாம் இறங்கி வரும். அதே மாதிரி அரிசியை வந்து நம்ம மிக்சியில் சேர்க்கும் போது அதில் மேக்ஸிமம் தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். அதே சமயம் காய விட்டுறவும் கூடாது. இப்போ மாவு வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ அடுத்தது நம்ம வந்து பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாத்திரம் நல்லா சூடாகணும். சூடான பிறகு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு கிலோ அளவுக்கு பச்சரிசிக்கு அதிகபட்சமாக நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்து இருக்கும் இனிப்பு.
இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டோம் இல்லையா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, அந்த தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெல்லத்தை இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். ஒன்றரை கிலோ வெல்லத்துக்கே நான் வந்து வெறும் அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எவ்வளோ வெல்லம் எடுத்துக்கிட்டாலும் கூட நம்ம வந்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். அதுவே ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி கொஞ்சமாக வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிற வெல்லத்தோட அளவு பொறுத்து நம்ம வந்து இந்த தண்ணியும் வந்து கூட குறைய சேர்த்துக்கலாம். ஆனால் அதிகபட்சம் ஒரு அரை டம்ளருக்கு மேலாம் சேர்த்துக்க வேண்டியது கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியிலே இந்த வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சிடுச்சு இது வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பித்து இதுலேருந்து நம்ம பாகுபதம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சலிச்சு வச்சுருக்க மாவு வந்து இதில் சேர்க்க போகிறோம். அதிரசத்தில் வந்து பாகுபதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாகுபதம் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு அதிரசம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சாஃப்டான அதிரசம் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியில் வந்து கொஞ்சமாக இந்த பாகு வந்து சேர்த்துருக்கோம். இது கையால் எடுக்கும்போது இது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் கரைஞ்சிட்டே இருக்குது. ஸோ இது வந்து கரெக்டான வந்து பதம் கிடையாது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது தண்ணியில் சேர்த்துட்டு நம்ம இந்த பாகை வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் உருட்டுற மாதிரி கையில் வந்து சின்னதாக ஜெல்லி மாதிரி நல்லா உருட்டி எடுக்கிற மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்து தண்ணியில் கரையிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இந்த பாகில் நம்ம வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்து நம்ம அதிரசம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பாகு ரெடி பண்ணும்போது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கொதி வர நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாகு பதம் கரெக்டாக வரும். இப்போ மறுபடிக்கும் வந்து தண்ணியில் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், இது அழகாக உருட்டுறதுக்கு வருது. அப்படியே ஒன்று போல் சேர்ந்தாப்புல வரும். கையால் எடுத்து பார்த்தோம்னாலும் அது வந்து அந்த நீளாமல் அழகாக இந்த மாதிரி தக்காளி மாதிரி அந்த உருண்டை ஷேப்க்கு வந்து உருட்டுறதுக்கு வரும். ரெண்டு மூணு டைம் நான் பாகுபதம் செக் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள், அது ஃபஸ்ட்டில் இருந்ததுக்கும் இப்போ காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஜெல்லி ஃபார்முக்கு பாருங்கள், திரும்பவும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அது அப்படியே அந்த உருண்டையாகவே இருக்குது. அதே சமயம் அதை வந்து நல்லா ஜெல்லி மாதிரி தக்காளி மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பாகுபதம் கரெக்டாக இருக்காது. கமர்கட்டு வேணால் அதில் செய்யலாம். கண்டிப்பாக வந்து அதிரசம் வந்து செய்ய முடியாது. அதுக்கப்புறம் அதிரசத்தை நம்ம வந்து உடச்சா கூட எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்துடும். ஸோ பாகுபதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வந்து இளம் பாகுபதமாகவே நம்ம வந்து எடுத்துக்கணும். ரொம்ப வந்து ஹார்டாக நல்லா கேரமல் ஸ்டேஜுக்கெலாம் எடுக்காதீங்க. லைட்டாக நம்ம கையில் வந்து உருட்டுறதுக்கு வரணும். அதே மாதிரி அது தண்ணியில் கரைஞ்சி போகக்கூடாது. அதே சமயம் ஜெல்லி மாதிரியும் இருக்கணும். நான் வந்து பாகுபதம் ரெடியான உடனேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சாச்சு. வச்சுட்டு உடனே நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பச்சரிசி மாவு, அந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பாகோட கலந்து விட்டுட்டே இருக்கோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, பாகு பதத்துக்கு கரெக்டாக வந்துடுச்சுன்னா உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாகு வச்சுருக்க பாத்திரத்தை எடுத்து வேறொரு இடத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அதாவது கீழே வச்சுருங்க, அடுப்புலேருந்து எடுத்து கீழே வச்சுருங்க. ஏன்னா அடுப்போட அனல் சேர்ந்து சேர்ந்து அந்த பாகு இன்னுமே முருகி போயிடும். அப்படி இருந்தாலுமே அதிரசம் வந்து ஹார்ட் ஆகிடும்.
இப்போ நம்ம பச்சரிசி மாவு முழுசுமாக நம்ம இந்த பாகோட நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே மூடி போட்டு வைக்க போகிறோம். இந்த மூடி போட்டு வைக்கும்போது இந்த அதிரச மாவு ரொம்ப சூடாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்க மாதிரி அதோட சூடெல்லாம் குறைஞ்சிட்ட பிறகு மூடி போட்டு வைங்க. இது எதுக்காகனா இந்த அதிரச மாவோட அனல் இந்த மூடியில் பட்டு வேர்த்து அந்த அதிரச மாவில் கொட்டக்கூடாது. அப்படி இருந்தாலும் கூட அதிரச மாவு கெட்டு போயிடும், அதிரசம் சரியாக வராது. எனக்கு வந்து ரெண்டு நாள் இந்த மாவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மூணாவது நாள் தான் இந்த மாவு வச்சு அதிரசமே செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். அப்போ தான் நம்ம எனக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்து கிடச்சிருந்துச்சு. சிலருக்கு வந்து ஒரு ஒரு நாளில் மேக்ஸிமம் நம்ம இந்த அதிரச மாவு செஞ்சு வச்சுருந்து ஒரு நாள் கழித்து, அப்படி இல்லாட்டி ரெண்டு நாள் கழித்து நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நெய் பேக்கெட் கவர் இருக்கும் இல்லையா, எண்ணெய் பேக்கெட் கவரு இல்லாட்டி பால் பேக்கெட் கவர், அந்த மாதிரி நம்ம வந்து கவர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கவரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் அதிரசம் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக. இப்போ அடுத்ததாக நம்ம அதிரசம் மாவு வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது, நல்லா கொஞ்சம் லைட்டாக வந்து தலை தலைன்னு இருக்க மாதிரி தான் இந்த மாவு வந்து இருக்கும். ஆனால் இதுவுமே கரெக்டான பதம் தான். ரெண்டு நாள் ஆயிடுச்சுனாலுமே நீங்கள் தாராளமாக இந்த அதிரசத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த அதிரச மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கணும். அதை வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் இல்லாட்டி பால் கவர், எண்ணெய் கவர், இல்லாட்டி நெய் கவர் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லாட்டி நெய் தடவிட்டு இந்த உருண்டைகளை வச்சுட்டு இந்த பூரி ப்ரெஷரில் வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கணும். எண்ணெயோட காய்ச்சல் வந்து இந்த அதிரசத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. அதே சமயம் மீடியம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். கரெக்டாக நமக்கு வந்து வெந்து வரும். ஏன்னா அதிரசம் வந்து உடனே உடனே நமக்கு வெந்துடும். இப்போ வந்து அதிரசம் வந்து நம்ம தட்டி இந்த எண்ணெயில் வந்து சேர்த்துட்டோம். சேர்த்த உடனே அதுவாகவே மேலே எழும்பி வரும். அப்படி எழும்பி வந்துச்சுனாலுமே நம்ம கரெக்டான பதத்தில் பாகு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு அர்த்தம். அதே சமயம் கரெக்டான நாள்லையும் நம்ம அதை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒரு அதிரசம் தட்டி நம்ம வந்து இந்த எண்ணெயில் சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே அழகாக மேலே எழும்பி அதுவாகவே வர ஆரம்பிக்கும். வந்து நல்லா பூரி வந்து உப்பி வரும் இல்லையா, அந்த மாதிரி உப்பலாகி வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து இதை திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டுட்டு இப்போ இந்த ப்ரௌன் கலருக்கு மாறுது இல்லையா, இந்த மாதிரி மாறும்போது நம்ம வந்து வெளியில் எடுத்துடணும் இந்த அதிரசத்தை. ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து அதிரசம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் கண்டிப்பாக வச்சிடாதீங்க, கரைஞ்சி போயிடும். உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகவே வேகாது இந்த அதிரசத்தில். நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமோட கம்மியாக கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமோட வச்சுட்டு கரெக்டாக வந்து ஒவ்வொரு அதிரசமாக மெதுவாக நம்ம வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அதிரசம் செய்கிறதுக்கு நம்ம கூட யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப்புக்கு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து உடனே உடனே வெந்துடும் இந்த அதிரசம்.
அதே மாதிரி நம்ம வந்து இந்த எண்ணெயில் வந்து நிறைய அதிரசம் ஒரே டைமில் சேர்க்க முடியாது. ஒன்று ரெண்டுக்கு மேலே நம்ம வந்து அதிரசத்தை இந்த எண்ணெயில் சேர்க்க முடியாது. ஸோ ஒருத்தர் வந்து நமக்கு ஹெல்ப்புக்கு கூட இருந்தாங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இதை நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், மேக்ஸிமம் இந்த எண்ணெயில் நான் ஒன் ஆர் டூ அதிரசம் மட்டும்தான் சேர்த்து அதுதான் வந்து செஞ்சிட்ருக்கோம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு மாறின பிறகு அதிரசத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அது வந்து நல்ல ஒரு ஃப்ளாட்டான இன்னொரு பாத்திரத்தை கொண்டு கப்போ இல்லாட்டி வந்து வேறு ஏதாவது ஒரு ஃப்ளாட்டான ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம இந்த மாதிரி அழுத்திக்கணும். அழுத்தினோம்னா இந்த அதிரசத்தில் இருக்கிற எக்ஸஸான எண்ணெய் வந்து ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடும். அதிரசம் வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறையவே எண்ணெய் குடிக்கிற மாதிரியே இருக்கும். பட் ஆனால் அதை நம்ம அடுப்புலேருந்து வெளியில் எடுத்த உடனே ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா அடிப்பாகம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரியான கப்பு கிண்ணங்கள்லாம் அந்த நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். அந்த மாதிரியான பாத்திரங்கள் வச்சு நல்லா அழுத்திட்டோம்னா இந்த அதிரசத்தை அதில் இருக்க எக்ஸஸான எண்ணெயெல்லாம் ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த அதிரசத்தை எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், அதிரசம் எடுத்து நான் வெளியில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா அடிப்பாகம் ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கப்பு வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிறேன். அதுலேருந்து எக்ஸஸாக இருக்க எண்ணெய் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடுது. பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வெளியில் வருதுன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் அந்த அதிரசத்தில் கம்ப்ளீட்டாக எண்ணெய் எல்லாமே போயிடும். ஸோ அதை எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதிரசத்தை அடுப்புலேருந்து, அதாவது எண்ணெயிலேருந்து எடுத்த பிறகு நம்ம அந்த எண்ணெய் எல்லாத்தையும் அழுத்தி எடுத்துடணும். அப்படியே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட முடியாது, சொத சொதன்னு இருக்கும். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதிரசத்தை நான் கையாலவே தட்டி எடுத்து வச்சுருக்கேன்னா நம்ம பூரி ப்ரெஷரில் வச்சு ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சும்மா லேசாக அந்த உருண்டை எடுத்து அந்த பால் கவரில் வச்சு அது மேலே எண்ணெய் வந்து கையில் கொஞ்சம் தொட்டுக்கிட்டேன். எண்ணெய் இல்லாட்டி நெய் நம்ம தொட்டுக்கிட்டு இது மேலே லேசாக இந்த மாதிரி தட்டி விட்டோம்னா ஈவனான ஒரு ஷேப்க்கு வந்து வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு பூரி ப்ரெஷர் இல்லாதவங்களுக்காக தான் இது இந்த டிப்ஸு. நம்ம கையாலே அழகாக ரவுண்ட் ஷேப்க்கு வந்து திரட்டிக்கலாம். நல்லா அந்த பூரி ஷேப்க்கு ரவுண்டாக வந்து குட்டி குட்டி ரவுண்ட்ஸாக நம்ம திரட்டிக்கிட்டு எண்ணெய் சூடான பிறகு அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ரவுண்டாக திரட்டும் போது நம்ம கையில் எண்ணெய் இல்லாட்டி நெய் வந்து தடவிக்கிட்டோம்னா அந்த மாவு நம்ம கையோட ஒட்டாமல் இருக்கும். ஸோ ஈஸியாக நமக்கு ரவுண்ட் ஷேப்பு திரட்டுறதுக்கும் வரும். ஸோ பூரி ப்ரெஷர் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நம்ம கையாலே அதை வந்து திரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் நல்ல ட்ரெடிஷ்னலான மெத்தடில் அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான டெலிஷியஸான இந்த அதிரசத்தை ஒன் மந்த் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த அதிரசத்தில் பாகுபதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அகெயின் நான் சொல்லிக்கிறேன், பாகு வந்து முருகி போயிடாமல் பார்த்துக்கோங்க. பாகு வந்து கேரமல் ஸ்டேஜுக்கோ இல்லாட்டி வந்து நல்லா கமர்கட் ஸ்டேஜுக்கோ எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பாகுவாகவே எடுங்க. ஒரு ஸ்டேஜ் முன்னாடி கூட எடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு வாரம் கழிச்சு கூட இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த அதிரசமை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.